கோவை புறநகர் வடக்கு மாவட்டம் அ இ அ தி மு க அம்மா பேரவை துடியலூர் பகுதி கழகம் மற்றும் 1வது வட்டக் கழகம் சார்பாக துடியலூர் அருகே அப்பநாயக்கன்பாளையத்தில் அ இ அ தி மு க நிறுவனர் எம்ஜிஆரின் 109வது பிறந்த நாள் மற்றும் முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவின் 78வது பிறந்த நாள் பொதுக்கூட்டம் மற்றும் நலத்திட்டங்கள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் கவுண்டம்பாளையம் சட்டமன்ற உறுப்பினர் PRG Arunkumar கலந்து கொண்டு 500க்கும் மேற்பட்ட பொதுமக்களுக்கு நலத்திட்டங்களை வழங்கினார். தொடர்ந்து அனைவருக்கும் இரவு உணவு வழங்கப்பட்டது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் நிறுவனரும் முன்னாள் தமிழக முதல்வருமான எம்ஜிஆரின் 109வது பிறந்த நாள் மற்றும் தமிழக முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவின் 78வது பிறந்த நாளை அதிமுகவினர் பல்வேறு நலத்திட்டங்களை வழங்கி சிறப்பாக கொண்டாடி வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக கோவை துடியலூர் அருகே அப்பநாயக்கன்பாளையத்தில் கோவை புறநகர் வடக்கு மாவட்டம் அ இ அ தி மு க அம்மா பேரவை துடியலூர் பகுதி கழகம் மற்றும் 1வது வட்டக் கழகம் சார்பாக எம்ஜிஆர் மற்றும் ஜெயலலிதாவின் பிறந்தநாள் விழா பொதுக்கூட்டம் மற்றும் நலத்திட்டங்கள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. பகுதி கழக செயலாளர் கவிச்சந்திரமோகன் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் 1வது வட்டக்கழக செயலாளர் சாந்தி பூஷன் அனைவரையும் வரவேற்றார். துடியலூர் பகுதி கழக செயலாளர் வனிதாமணி முன்னிலை வகித்தார். சிறப்பு விருந்தினராக கோவை புறநகர் வடக்கு மாவட்ட செயலாளர் மற்றும் கவுண்டம்பாளையம் சட்டமன்ற உறுப்பினர் PRG Arunkumar கலந்து கொண்டு அங்கு அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த எம்ஜிஆர் மற்றும் ஜெயலலிதா ஆகியோரின் திருவுருவப் படங்களுக்கு மலர்கள் தூவி மரியாதை செய்தார். அவருக்கு அதிமுகவினர் மாலை மற்றும் சால்வை அணிவித்து சிறப்பான வரவேற்பளித்தனர். தொடர்ந்து பொதுமக்களிடம் பேசும்போது முன்னாள் முதல்வர்கள் எம்ஜிஆர் மற்றும் ஜெயலலிதா ஆகியோரின் ஆட்சியில்தான் தமிழகத்தில் பொங்கலுக்கு வேஷ்டி சேலை திட்டம், சத்துணவு திட்டம், மாணவர்களுக்கு லேப்டாப், சைக்கிள் வழங்கும் திட்டம் உள்ளிட்ட ஏழை எளிய மக்கள் பயன்பெறும் வகையில் பல்வேறு நலத்திட்டங்கள் கொண்டு வரப்பட்டதாக தெரிவித்தார். கோவை மேட்டுப்பாளையம் சாலையில் கட்டப்பட்டுள்ள அனைத்து மேம்பாலங்களும் அதிமுக ஆட்சியில் கட்டப்பட்டதாக கூறினார். மேலும் திமுக ஆட்சிக்கு வந்ததும் நீட் தேர்வு ரத்து, நகைக்கடன் ரத்து, அனைத்து ரேஷன் கார்டுகளுக்கும் மகளிர் உதவித்தொகை என பல வாக்குறுதிகளை கொடுத்துவிட்டு எதையும் நிறைவேற்றவில்லை என குற்றம் சாட்டினார். தொடர்ந்து 500க்கும் மேற்பட்ட பொதுமக்களுக்கு நலத்திட்டங்களை வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் பன்னீர்மடை மேற்கு ஒன்றிய செயலாளர் செல்வராஜ், குருடம்பாளையம் ஊராட்சி முன்னாள் தலைவர் டி. ரவி, மண்டல IT wing செயலாளர் விக்னேஷ், IT wing மாவட்ட செயலாளர் மணிகண்டன், சின்னவேடம்பட்டி பகுதி செயலாளர் மாரிச்சாமி, கோவனூர் துரைசாமி, வக்கீல் ராஜேந்திரன், சுசீலா, சசிகலா, ராஜகோபால், நந்தகோபால், தனலட்சுமி, பழனிசாமி, பிரகாஷ், சுரேஷ், சுரேஷ் பாபு, காளிமுத்து, மாணிக்கம், ராஜன், அண்ணாமலை, ITI Jayaraj, வர்த்தக அணி செயலாளர் முத்துசாமி, அண்ணா தொழில் சங்கம் முருகேசன், பகுதி கழக பிரதிநிதி சண்முகசுந்தரம், MGR அணி இணை செயலாளர் MR Nagarajan, செயலாளர் ரமேஷ், பகுதி IT wing செயலாளர் அரவிந்த், பகுதி கழக நிர்வாகிகள் அசோக்குமார், ஜோதி, தங்கவேல், கண்ணன், ரங்கநாதன், செல்வராஜ், கோவிந்தராஜ், ராமசாமி, ஆனந்த், பார்த்திபன், சரவணன், கணேஷ், பத்மராதன், மகளிர் அணி பகுதி செயலாளர்கள் ரங்கநாயகி, மாகாளி, ராமரத்தினம், அமுதா உள்பட கழக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். முன்னதாக PRG Arunkumar Appanaickenpalayam Mariamman கோவிலில் சாமி தரிசனம் செய்தார். நிகழ்ச்சியின் முடிவில் அவைத்தலைவர் செல்வகுமார், மருத்துவ மாவட்ட செயலாளர் டாக்டர் துரைசாமி அனைவருக்கும் இரவு உணவு வழங்கினர். இறுதியாக அம்மா பேரவை பகுதி கழகம் இணை செயலாளர் செல்வராஜ் நன்றி கூறினார்.